வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஸ்வாவசு வருடம் தை மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து, கரணம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று அதிகாலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்று வரை பஞ்சமி, பின்பு இரவு பதினொன்று பதினாலு வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று பத்தொம்போது வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் இன்று பிற்பகல் ஒன்று பத்தொம்போது வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒன்று பத்தொம்போது வரை மகம், பின்பு பூரம்.
குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, பணியில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். லாபமான நிலை ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டாகும். வாழ்க்கை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேவையற்ற குழப்பங்களும் வந்து நீங்கும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி முன்னேற்றமான நாள். பரணி வருமானம் கூடும். கிருத்திகை ஆதரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் கூடும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் உருவாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். தேக நலனில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி வருமானம் உண்டாகும். மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, வருமானம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மாற்றங்கள் உண்டாகும். உதவிகளும் கிடைக்கும்.
பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். தேகநலனில் முன்னேற்றம் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். மகிழ்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை கூடும். திருவாதிரை உதவிகள் அதிகமாகும். புனர்பூசம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, பணியில் வருமானம் கூடும். லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் மூலம் ஆதரவான நிலை உருவாகும். எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நிலை மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் அனுபவங்கள் கூடும். பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். ஆயில்யம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். தடைகள் விலகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். அனுபவங்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் தடைகள் விலகும். பூரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் மூலமாக மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அனுகூலங்கள் உண்டாகும். மனதில் தன்னம்பிக்கை கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேலதிகாரிகளின் மூலம் ஒத்துழைப்பான நிலை கிடைக்கும். எதிர்பார்த்த முடிவுகள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் அனுகூலங்கள் ஏற்படும். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை நட்புகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை மனக்கசப்புகள் நீங்கும். சுவாதி திறமைகள் கூடும். விசாகம் முன்னேற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேக நலனில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். பொழு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் யோசித்து செயல்படவும். கேட்டை ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, பேச்சுக்களில் எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நல்ல விதமான முடிவுகள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வாழ்க்கை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். மனதில் தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். பூராடம் ஆதரவுகள் அதிகமாகும். உத்திராடம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகமாகும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மனதளவில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதாயங்கள் கூடும். மனக்கசப்புகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் கௌரவங்கள் கூடும். திருவோணம் நெருக்கம் ஏற்படும். அவிட்டம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, பேச்சுக்களின் போது யோசித்து செயல்படுவது நல்லது. மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மாற்றங்கள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பொருள் வரவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் யோசித்து செயல்படவும். சதயம் மாற்றங்கள் உண்டாகும்.
பூரட்டாதி சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, மாற்றங்கள் ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். பணியில் அனுகூலங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். வருமானமும் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். எதிர்பாராத அலைச்சல்கள் உருவாகும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி அனுகூலங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரேவதி ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.